செந்தில் பாலாஜி ஜாமீன் மனு பிப்ரவரி 21ஆம் தேதி விசாரிக்கப்படும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என்று செந்தில் பாலாஜி தரப்பின் கோரிக்கையை ஏற்க உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்திருக்கிறது. வழக்கமான முறையில் பட்டியலிடப்பட்டு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. செந்தில் பாலாஜி ஜாமீன் மனு பிப்ரவரி 21ஆம் தேதி விசாரிக்கப்படும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என்ற செந்தில் பாலாஜி தரப்பின் கோரிக்கையை ஏற்க உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. வழக்கமான முறையில் பட்டியலிடப்பட்டு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தொடர் நேரலையில் ஒரு சிறிய